இந்திய தேசிய orumaipadu naal நவம்பர் மாதம் 19ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் ஆட்சி புரிந்த குறுநில மன்னர்களும் சிற்றரசர்களும் அண்டை பகுதி அரசர்களோடு சண்டையிட்டனரே தவிர இந்தியாவை இணைக்க கிஞ்சிற்றும் முனையவில்லை என்பதே முழு உண்மை. இந்தியாவில் ஆட்சி புரிந்த இஸ்லாமிய மன்னர்களே வேறுபட்ட இந்தியாவை கூறு போடாமல் ஒன்றுபட்டு ஒருங்கிணைத்து ஒரே நாடாக்க ஒருவர் பின் ஒருவராய் தொடர்ந்து முயன்றதன் விளைவே நாம் வாழும் இன்றைய india. 1489 முதல் 1586 வரை பீஜப்பூரை தலைநகராக்கி ஆட்சி செய்த யூசுப் ஆதில் கான் 1564இல் விஜயநகரை வென்ற பிறகு இன்றைய ஆந்திர கர்நாடக அரசுகளை ஒன்றிணைத்தார். ஒன்றிணைத்த இந்தியாவிற்கு 14ஆம் நூற்றாண்டில் அடிகோலியவர் அலாவுதீன் கில்ஜி. அவர் அலகாபாத், மால்வா, தேவகிரி, குஜராத், மேற்கு தக்காணம், ரத்தினம்பார், மேவார், சித்தூர், உஜ்ஜைன், சந்தேரி, வாரங்கல், மதுரை முதலிய பகுதிகளை வென்று ஒன்றுபட்ட india என்ற கனவை நினைவாக்கினார். பாபர் 21/4/1526இல் முதல் பானிபட் போரில் பல மடங்கு வலுவான இப்ராஹிம் லோடியை வென்று தில்லியை தலைநகராக்கி முகலாய ஆட்சியை நிறுவினார். 16/3/1527இல் பெரும் படையுடன் போருக்கு வந்த ராணா சங்காவை ஆக்ராவிற்கு மேற்கே உள்ள கவுனா என்ற இடத்தில் சிறிய படையுடன் எதிர்கொண்டார். ராணா சங்காவின் படையினர் சின்னா பின்னமாய் சிதறி ஓடினர். மேவார் பாபரின் ஆட்சியில் சேர்ந்தது. அடுத்த ஆண்டு சந்தேரி, பீகார், வங்காளம் முதலிய பகுதிகளை வென்றார். பாபரின் அரசு காபூலில் இருந்து வங்காளம் வரை பரவியது. பரந்த ஒன்றுபட்ட இந்தியாவிற்கு பாதை அமைத்தவர் பாபர். பாபருக்கு பின் 5 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த ஷேர்ஷாவின் நாடு கிழக்கே வங்காளத்தில் இருந்து மேற்கே இந்து சமவெளி வரை நீண்டது. 5 ஆண்டுகளில் ஐக்கிய இந்தியாவிற்கு அடித்தளம் அமைத்தவர் ஷேர்ஷா. 1562இல் ஜெய்ப்பூர், பிகானீர், ஜெய்சால்மர் பகுதிகளை வென்ற அக்பர் 1567இல் குஜராத், 1581இல் வங்காளம், அகமது நகர், காந்தேஸ் பகுதிகளை வென்று ஒன்றாக்கி இன்றைய இந்தியாவின் பாதி பகுதியை ஒரே ஆட்சியில் மாட்சியுற வைத்து அகண்ட இந்தியாவிற்கு அடித்தளம் அமைத்தார். குறு நில மன்னர்களில் சிறு சிறு ஆட்சியில் சிதறி கிடந்த பகுதிகளை சீராக்கி செம்மைப்படுத்தி செழிப்பான இந்தியாவாக்க இயன்றவரை முயன்று வென்று வழிகாட்டிய இஸ்லாமிய மன்னர்கள் காட்டிய வழியில் நாட்டு முன்னேற்றத்திற்கு நாளும் உழைப்போம். தேசிய ஒருமைப்பாட்டை காப்போம்.